Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ஒரே மாதிரி இட்லி தோசையாக சாப்பிடாம வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த கஞ்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ குளிர்ச்சியானது, ஆரோக்கியமானது. poondu kanji recipe தான் இது. இந்த சம்மருக்கு வாரத்துக்கு ஒரு முறையாவது எடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு ஒரு டம்ளர் அளவு நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நல்லா 2-3 தடவை நல்லா கழுவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்குங்க. இதுக்கு பச்சரிசி தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ரொம்ப வெந்தயம் சேர்த்துறாதீங்க, கசக்குதுன்னு பிள்ளைங்க குடிக்க மாட்டாங்க. நல்லா ஒரு 15 வெள்ளைப்பூடு, 15, இது குட்டி பூண்டாக இருக்கனால ஒரு 20 வரைக்கும் இருக்குது. பெரிய பல்லாக இருந்தால் ஒரு 15 பல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி நல்லா 6 டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. நல்லா மசிஞ்சு வேகணும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு குக்கரை மூடிட்டு ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இது poondu நல்லது உடம்புக்கு. நமக்கு எல்டிஎல் கொலஸ்ட்ரால் இருந்தால் இந்த poondu சேர்த்தோம்னா எல்டிஎல் லெவல் கண்ட்ரோல் ஆகிறதுக்கு கூட, கொலஸ்ட்ரால் லெவல் கண்ட்ரோல் ஆகிறதுக்கு இந்த poondu உதவும். அதே போலயே கர்ப்பிணி பெண்களுக்கு இந்த கஞ்சி வந்து வாரத்துக்கு 2 முறை எடுத்துக்கிறப்ப ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கஞ்சி நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் தண்ணி இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. மறுபடியும் கொஞ்சோண்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி கலந்துக்கங்க. ஹாட் வாட்டராகவே கலந்துக்கங்க, பச்சை தண்ணி வேண்டாம். பச்சை தண்ணி கலந்தோம்னா ஒரு மாதிரி சல்லுன்னு இருக்கும். கொஞ்சம் சுடு தண்ணியே ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு லேசாக மறுபடியும் நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். பூண்டெல்லாம் நல்லா மசிஞ்சு கொடுத்துடும். அதே மாதிரி பாலூட்டும் தாய்மார்களுக்கு ஒரு ரொம்ப மிகச்சிறந்தது. உடம்பு நல்லா கலகலன்னு இருக்கும் இந்த கஞ்சி குடிக்கும் பொழுது. குழந்தைக்கும் ரொம்ப நல்லது. இதில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் அளவுக்கு 1/4 லிட்டர் அளவுக்கு நான் பசும்பால் சேர்த்துருக்கேன். இது உடம்புக்கு அவ்வளோ குளிர்ச்சியானது. இதுக்கு நான் தொட்டுக்கிறதுக்கு ஒரு தேங்காய் பருப்பு துவையலோடு நான் பரிமாறியிருக்கேன். இது நல்லா அந்த கஞ்சியும் அந்த ஒரு வாய் பருப்பு துவையலும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த சம்மருக்கு அமிர்தமாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.